தக்காளியை வெச்சி இப்படி செஞ்சு பாருங்க, குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் சின்ன சின்ன தக்காளியாக 7 தக்காளி எடுத்திருக்கேங்க. இதே நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா 3 அல்லது 4 தக்காளி எடுத்துக்கோங்க. சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஒரு 2 சொம்பு அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி தட்டை அதில் வச்சுட்டு இந்த தக்காளியை நம்ம இதில் வச்சுக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தக்காளியை 8 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். தக்காளி நல்லா அப்படியே சுருங்கி தோல்லாம் கழண்டு வருது பாருங்கள். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சூடு ஆற விடணும். தக்காளி இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதில் இருக்கக்கூடிய தோலை நம்ம அப்படியே உரித்து எடுத்துடலாம். உரித்து எடுத்துகிட்டு இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. தக்காளியில் இருக்க தோல் எல்லாத்தையும் உரித்த பிறகு இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு அதில் ஒட்டி இருக்கக்கூடிய சதை பகுதியை நம்ம அப்படியே கசக்கி எடுத்தோம்னா அதில் இருக்கிறது எல்லாமே இந்த தண்ணியில் வந்துடும். இந்த மாதிரி நல்லா கசக்கி எடுத்துகிட்டு இந்த தோலை இதில் அப்படியே பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த தோல் நமக்கு தேவையில்லை. தக்காளியை நம்ம போட்டு வச்ச அந்த பவுல்லே இந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். பாருங்கள், அப்படியே ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன். இந்த புளியை நம்ம அப்படியே ஊற விட்டுடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊறணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. அப்படியே சும்மா ஒரு 2 நிமிஷம் ஊற விட்டுட்டு நம்ம கரைக்க ஆரம்பிச்சிடலாம். புளியை 2 நிமிஷம் ஊற விட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய திப்பியை நான் புழிஞ்சு எடுத்துட்டேங்க. இருந்தாலும் நம்ம கையை வச்சு வடிகட்டி இந்த தக்காளி இருக்கக்கூடிய பவுல்லே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன திப்பிகள் வரும், அதுக்காக தான் நம்ம கை வச்சு வடிகட்டுறோம். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இந்த தக்காளியை அப்படியே இதில் கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தக்காளியை நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன அந்த பீஸ் மாதிரி திப்பிகள் வரும். அது எல்லாத்தையுமே நாம் பிழிஞ்சு எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு பிழிஞ்சு எடுக்கிறது பிடிக்காதுன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு கூட அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். நான் கையிலேயே கரைச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி திப்பிகளை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், ஒரு 10-12 பல்லு பூண்டு அப்படியே தோலோட சுத்தமாக கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இதை தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி தான் இருக்கணும்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் சூடாகட்டும். 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரியட்டும். கடுகு வெந்தயம் இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு வரமிளகாயை நான் ரெண்டாக பிச்சு போட்டுக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் சேர்க்கறது பிடிக்கும்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு நாம் அரைச்சி வச்ச இந்த பூண்டு மிளகு இந்த விழுதை நம்ம சேர்த்துடலாம். நம்ம தண்ணி சேர்க்காம தான் அரைச்சோம். ஆனால் இந்த பூண்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான் இது. இந்த எண்ணெயிலேயே ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். நாம் ரெடி பண்ண விழுதை நல்லா எண்ணெயில் பரட்டினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண இந்த தக்காளி புளி கரைசல் அதை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கொதிக்கக்கூடாது, சுற்றி அப்படியே நுர மாதிரி பொங்கி வரும். அந்த சமயத்தில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். rasam நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு பக்கம் லைட்டாக கொதி வரும், சுற்றி நுர வரும். அந்த சமயத்தில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான கருவேப்பிலை அதை சேர்த்து விட்டுடலாம். கொத்தமல்லி தழையும் நம்ம பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுடலாம். இப்போ நம்ம வேற ஒரு பவுலுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தக்காளி rasam தயாராகிடுச்சு. இதுக்கு எதுக்கு நீங்கள் புளி சேர்த்தீங்க அப்படின்னு கேட்பீங்க. புளி சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் இன்னும் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். புளி சேர்க்காம நீங்கள் செய்கிறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா 2-3 தக்காளி நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். அதே சமயம் அரைச்சும் சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த புளிப்பு சுவை நமக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் உப்பு நான் 1 டீஸ்பூன் தான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். எக்ஸ்ட்ரா 1 டீஸ்பூன் உப்பு நான் சேர்த்துருக்கேன். உப்பு காரம்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். காரம் நமக்கு தேவைப்படாது, நம்ம அரைச்சி சேர்த்த பொருளே போதும். உப்பு மட்டும் தேவையான அளவு நீங்கள் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ அருமையான rasam தயாராகிடுச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது rasam. நல்லா மணக்க மணக்க இருக்குது. அவ்வளவு மணமாக இருக்குதுங்க இந்த rasam திறந்து வச்சுருக்கிறதுனால. இந்த மணத்திலே நம்ம அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த மாதிரி மணக்க மணக்க rasam நம்ம செஞ்சு கொடுத்தா எவ்வளவு சோறு இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. பெரியவங்க மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? சாதம் இல்லைங்க, ஒயிட் ரைஸ் இருந்தால் நான் ஒயிட் ரைஸில் ஊற்றி சாப்பிட்டு காமிச்சிருப்பேன். ஒயிட் ரைஸ் இல்லை, உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறதுக்காக நான் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனில் எடுத்திருக்கேன். அதுவும் சூடு பறக்குது பாருங்கள், அப்படியே ஆவி வந்துட்டுருக்குது. கொஞ்சமாக உங்களுக்காக நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் சும்மா லைட்டாக தான் நான் சாப்பிட்டேன். ஆனால் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. நான் ஏற்கனவே டேஸ்ட்டு பார்த்துட்டேன். ஏன்னா டேஸ்ட்டு பார்த்ததுனால தான் உப்பு நான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்தேன். மற்றபடி காரம், மிளகு, சீரகம் எல்லாமே நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே அளவுகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே அளவுகளோட இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கணும். உப்பு காரத்தை பொறுத்து தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். உப்பு, காரம், புளிப்பு அதை பொறுத்து தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணிக்கு இவ்வளோ தான் அளவுன்னு கிடையாதுங்க. நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி அதுக்கப்புறமா சேர்த்தேன். அதான் தேவையான அளவு சேர்த்துக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். மற்றபடி ஓவராலாக சொல்லணும்னா rasam அவ்வளவு அருமையாக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்கள் இது வரைக்கும் தக்காளி rasam ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக அட்டகாசமாக இருக்கும். ஒரு தட்டு சோறு இருந்தாலும் காலி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.